ஜெய் ஸ்ரீராம். இன்றைய பக்தி தலைப்பிலே துகாராம் சுவாமிகளை பற்றிய சிறிய விளக்கம். துகாராம் சுவாமி பாண்டுரங்கனுடைய தீவிர பக்தராவார். அவருடைய தொழில் என்பது தானிய வியாபாரம் செய்யக்கூடியவர். வறுமையிலே இருந்தாலும் பாண்டுரங்கனை வரும்போது அளவு கடந்து பக்தி குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். இறைபக்திக்கு அதிகமாக கொண்டவர்னு சொல்லலாம். அதனாலேயே இறைவன் அவருக்கு ஒரு திருவிளையாடல் பண்ணணும்னு நினைச்சார். ஒரு தருணத்திலே துக்காராமுக்கு காசு பணம் எதுவுமே இல்லை. சரி, என்ன பண்ணுறது, இப்படியே உட்காந்துருந்தா குடும்பம் ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டு நம்ம வியாபாரம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு பெரிய மனுஷன்ட்ட போய் கடன் வாங்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்பிடுறார். மாட்டு வண்டியை பூட்டிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கார். போன உடனேமே ராத்திரி ஆயிடுது, மழை கொட்டுறது, காற்று புயல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருது. சரி, புயல் விட்ட ஒன்று மழை விட்ட ஒன்று போவோன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக மரத்தடியிலே வரும்போது நனைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு வண்டி மாட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு அந்த வண்டியும் போட்டுட்டு அவரும் செத்த நாழி அப்படியே சாஞ்சின்னு இருக்கார். மரத்தடியிலே சாஞ்சின்னு இருக்கார். அப்படியே கண் அப்படியே தூங்கிடுறார். அந்த அசதியில் வந்த அசதியில் தூங்கிடுறார். தூங்கின உடனேமே அடுத்த நிமிஷம் வரும்போது அந்த தானியங்களும் மாடு கன்று வண்டி எல்லாமே களவு போயிடுது. யாரோ ஒருத்தர் எடுத்துன்னு ஓடி போயிடுறாங்க. சரி, வேடி போன உடனேயுமே இவர் உடனே கொஞ்ச நாள் கழித்து ஒரு மணி நேரம் கழித்து தூங்கி எழுந்து கண் விழிச்சு பார்க்குறார். காணும், மாடு கன்று எல்லாமே காணும். ஐயோ, நம்ம எப்படி பணம் கொடுக்க போகிறது, காசு இல்லையே, பணம் இல்லையே, குடும்பம் எப்படி ஓட போகிறது, குடும்பம் ஓடுறது எப்படி இருந்தாலும் பரவாயில்லையே, கடன் வாங்கிட்டுமே அவளுக்கு எப்படி நேர்மையாக நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதறினாராம். உடனே பாண்டுரங்கனை நினச்சி அந்த இடத்துலையே வரும்போது உட்கார ஆரம்பித்து ஜபத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டார். ராமநாம ஜபத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஜபத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டார். பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு ஜபத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டார். இங்கே ஜபம் பண்ண உடனேமே பாண்டுரங்கன் வரும்போது அவருடைய ஜபத்துக்கு இறங்கி துகாராம் மாதிரியே அவர் வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனோன்னும் சரி நம்ம கணவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவளுக்கு தண்ணியெல்லாம் கொடுக்குறா, அவள் வீட்டுக்காரவங்க கொடுக்குறாங்க. இவர் பணத்தை கொடுத்து, நீனு வரும்போது வீட்டுக்கு வேண்டிய சாமான்கள்லாம் வாங்கிக்கோ, நிறைய லாபம் வந்திருக்கு, அவருடைய கடனையும் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே கடனையை கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ கடனை கொடுத்துட்டு வர்றதுக்கு போகிறார். இவர் அதுக்குள்ளேயும் வீட்டில் இல்லை. சரி, எங்கே இவர் எங்கேயோ போயாச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டுருக்கா அந்த அம்மா. துகாராமோட மனைவி பார்த்துட்டுருக்கா. காத்தால ஏந்திருந்து கண் விழித்து ஜபம்லாம் பண்ணி முடித்தோடனே சரி இனிமேல் நம்ம போவோம், வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்த உடனேயுமே வீட்டில் சமைச்சு சமைச்சு ரெடியாக வச்சுன்னு சாப்பிட கூப்பிட்றா. எப்படி காசு இருந்தது, என்ன செஞ்ச சமையல்லாம் கேட்டவுன்னும் இதேமாரி நீங்கள் தானே வந்தேன், நீங்கள் தானே கொடுத்தேன், இந்த கடனை அடைச்சிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்ன ஒன்றும் துகாராமுக்கு ஒன்றுமே சொல்ல முடியலையாம். அப்படியே பாண்டுரங்கனை நினச்சிட்டு, பாண்டுரங்கா எனக்கு உதவி செய்ய என் ரூபத்திலே வந்து எனக்கு குடும்பத்துக்கு உதவி செய்யா அப்படின்னு சொல்லிட்டு மெய்சிலித்து போய் அப்படியே அழுதாராம், கதறி எழுந்தாராம். பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு அழுதுட்டு, இனி எனக்கு வியாபாரம் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், உன் நீனே கதி அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிச்சிட்டாராம். பாண்டுரங்கனை பற்றி பாஜனை பாட ஆரம்பிச்சிட்டார். பாட ஆரம்பித்தோம்னு நிறையா பேர் சீடர்கள்லாம் வரும்போது இவருக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டார். அதில் சில பொறாமை பிடிச்சவர் வந்து நிறையா பேர் வந்து இவரை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வழியில் வரும்போது நிறைய வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தா. ஆனால் இவர் எதை பற்றியுமே நினைக்கல, ஒரே ஒன்று பாண்டுரங்கன் தான் அப்படின்னு நினச்சிட்டு பாடலை பாடிகிட்டே இருந்தார். எல்லா வரும்போது சிலர் பொறாமை படைச்சவர் எல்லாருமே இவரை இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எல்லாமே வரும்போது இவருக்கு யார் யார் எதிர்ப்பாக இருந்தாலும் அவெல்லாம் இவரோடையே சேர்ந்துட்டார். சேர்ந்த உடனேயுமே இவருடைய பஜனைகள் ஜாஸ்தியாகிடுத்து. ஒரு தருணத்திலே என்ன செஞ்சார்னு கேட்டேன்னா, துகாராம் வந்து இனிமேல் நம்ம இருக்க முடியாது, நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்து ராமருடைய பாடல்களும் பாண்டுரங்கனுடைய பாடல்களையும் நிறைய எழுத ஆரம்பித்தார். எழுத ஆரம்பித்து பாடவும் பாட ஆரம்பித்தார். 45 வருட காலங்கள் ஆண்டார். அதில் 45 வருட காலங்களும் பூலோகத்திலே நிறைய சாதிச்சிட்டார். ஒரு தருணத்திலே மரத்தடியிலே நின்று கொண்டு எல்லாத்தையும் வரும்போது நமஸ்காரம் பண்ணி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் அனைவரும் புரியாமல் அப்படியே பார்த்துட்டே இருந்தா. என்ன புரியாமல் பார்த்துட்டே இருந்தான். அடுத்த நிமிஷம் ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வரும்போது வேகமாக கூப்பிட்டாராம். தன்னுடைய பூத உடலும் வைகுண்டம் கிளம்பி போயிடுத்து. எல்லாரும் கண்ணுக்கு நேராக பார்க்குறா, அப்படியே பூத உடல் போயிட்டே இருக்கு. ராமா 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 ராமான்னு கத்துனாங்க எல்லாரும். பாண்டுரங்கா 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 என்று அவ்வளவு பேரும் வரும்போது கத்த ஆரம்பிச்சிட்டாளாம். அவர் மேலே போயாச்சு. அவருடைய ஒளி வந்து இங்கே கீழே வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்ததாக புராண கதையிலே சொல்லப்படுகிறது. நிறைய கதை இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. எப்பேற்பட்ட பக்தியை பாருங்கோ. அப்பேற்பட்ட பக்தி என்பது நமக்கும் வரணும். நம்மளும் வரும்போது பாண்டுரங்கனை பரிபூரணமாக நம்பணும். மனுஷாலோட மனுஷாலா வந்து இருந்து அவர் அவ்வளவு உபகாரங்கள் நிறைய செய்திருக்கார். அப்பேற்பட்ட உன்னதமான கதைகள் அனைவருக்கும் பொருந்தும் என நினைக்கிறேன். அனைவரும் இதை பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.